மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மேசராசி கால புருஷனுடைய சக்கரத்தில் முதல்ல சுழலக்கூடிய ராசிங்க. வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு முன்னையும் தெரியாது பின்னையும் தெரியாது, சிவனேன்னு வாழுவாங்க. எல்லாமே நல்லது அப்படின்னு நம்புவாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, இரநூறு வருஷங்களுக்கு பிறகு உருவாகக்கூடிய கேந்திர திருஷ்டி யோகத்தால் குறிப்பாக மேச ராசிக்கு, அதாவது சூரியன் மற்றும் குருவினோட இணைவின் காரணமாக மேச ராசியினோட பனிரெண்டு ஆண்டு கால கஷ்டங்களை சரி பண்ண போகிறாங்க. பனிரெண்டு ஆண்டுகள் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இப்போ சந்தோஷமாக மாறப்போகுதுங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த ரெண்டு மூணு வருஷங்களாகவே நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் மனசுக்குள்ளே இருக்குல்ல, எதுலேயுமே நம்பிக்கையே வரலமா, எதை பண்ணாலும் அதுக்கு முடிவு கிடைக்கல, முயற்சி எல்லாமே மண்ணோட கலந்து போகுது. ஆனால் இப்போ கேளுங்க, அந்த காலம் முடிஞ்சாச்சுங்க. இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ இந்த நல்ல நாட்கள்லேருந்து சூரியன் குருவை நேராக பார்க்குறாரு. அதாவது ஒளியும் ஞானமும் இணையும் மாபெரும் சக்தி உங்கள் ராசிக்கே வேலை போகுதுங்க. இதுதான் கேந்திர திருஷ்டி யோகம். இது ஒரு ஜாதகத்தினுடைய யோகம்ங்க. தம்பிகளா தங்கைகளா இது உங்கள் வாழ்க்கையை ஒரு திருப்பத்துக்கு கொண்டு போக போகுது. உங்கள் உடம்புக்குள்ள நெருப்பு மாதிரி இருந்த ஆசைகள் எல்லாமே இப்போ ஜொலிக்க போகுது. நீங்கள் நம்பிக்கை இழந்த அந்த நொடியில் கூட இப்போ குரு பகவான் ஜாதகத்தில் ஒளி வைக்க ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் வந்து வெளியே வருவீங்க சிறப்பாக. சூரியன் அந்த குருவோட ஒளியோடு சேர்ந்து என்னோட ஒளியை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரகாசிக்க போகிறீங்க. இந்த ரெண்டு ஒளிகளும் சேரும்போது மேச ராசிக்காரர்கள் அந்த நட்சத்திரங்களையும் தாண்டி ஒளிர போகிறீங்க. இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன, உங்கள் ராசி வாழ்க்கையில் வரப்போகும் முழுமையான மாற்றத்தோட சாத்தியங்க. இனி ஒவ்வொரு நாளும் உங்கள் பேரை சொல்லும். ஆனால் உங்கள் பேருக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வரும். யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு முன்னாடி அதிர்ஷ்டம் வந்து நிற்குங்க. அது என்ன ஏதுங்கிற நான் தெளிவாக பார்க்கலாங்க. இந்த அரிய கேந்திர திருஷ்டி யோகம் உங்கள் வாழ்க்கைக்கு என்ன எப்படி மாற்ற போகுது? முதல்ல இந்த கேந்திர திருஷ்டி யோகம்னா என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறது சொல்கிறேன். இப்போ ஜோதிட ரீதியாக நம்ம மனுஷனோட வாழ்க்கையில் பனிரெண்டு பாவங்களாக பிரிக்கிறேங்க. முதல் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம்னு சொல்லிட்டு பனிரெண்டு பாவங்களில் அதில் முதல் நான்கும் ஏழாம் பத்தாம், அதாவது இந்த பத்து இந்த பாவங்கள் தாங்க கேந்திர பாவங்கள். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் தூண்களாக நிற்கக்கூடியது. ஸோ முதல் பாவம் நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய தன்மை. நான்காம் பாவம் இடம், குடும்பம், அமைதி. ஏழாம் பாவம் உறவு, கூட்டணி, திருமணம். பத்தாம் பாவம் தொழில், புகழ், அதிகாரம். இது எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. இப்போ சூரியன் ஒரு பாவத்தில் இருக்க அதற்கு நேராக குரு ஒருத்தர் வந்து பார்க்கறது, குரு வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கறது. இந்த கேந்திர பாவத்தில் இந்த இருந்த பார்வைகள் தான் இந்த கேந்திர திருஷ்டி யோகம். முதல்ல திருஷ்டினா என்ன தெரியுங்களா? பார்வை தாங்க. கண் திருஷ்டி, கண் திருஷ்டின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? கண் பார்வை தான் பொல்லாத கண்ணு பாவம் அப்படிங்கிறது, பொல்லாத கண் திருஷ்டி, புரியுதுங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு சூரியன் துலாம் ராசியில் இருக்கிறாரு. அந்த நேரத்தில் குரு ரிஷபத்தில் இருக்கிறாரு. அதாவது சூரியன் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குருவோட பார்வை அப்படிங்கிறது கேந்திர கோணத்தில் விழுதுங்க. இது வந்து அரிய தெய்வீக கோண அமைப்பு. ஏன்னா சூரிய அதிகாரம், ஒளி, நம்பிக்கை, உயிர் சக்தி. குருவை பொறுத்த வரைக்கும் அறிவு, பரிவு, தெய்வீக வழிகாட்டல், நன்மை. இந்த ரெண்டு பேருமே எதிரெதிராக இருந்தாங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கனவு எவ்வளவு அஸ்தமனமாக இருக்கட்டுங்க, இருண்டு போய் இருக்கட்டும், அதை வெளிச்சத்திற்கு கொண்டு வரக்கூடிய ஒளியாக இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு வேலை செய்கிறாங்க. குறிப்பாக மேசராசியோட வாழ்க்கை ஒளிரப்போகுது, இது வந்து உறுதிங்க. சூரியன் குருவும் இணையும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றம் என்ன தெரியுங்களா? இருட்டு நீங்கி ஒளி விலகுங்க, ஒளி பிறக்கும், குழப்பங்கள் நீங்கி தெளிவு வரும், தாமதம் நீங்கி சாதனைகள் தொடங்கும். இது வெறும் வார்த்தைகள் அல்லங்க. சூரியன் தான் உங்களுடைய அகம், நம் உயிர். குரு தான் வந்து ஞானம், நம் வழிகாட்டி. இவங்க ரெண்டு பேருமே இணையறதால என்ன ஆகுதுன்னா உயிர் சக்தி ப்ளஸ் ஞான சக்தி ரெண்டுமே சேர்ந்து தெய்வ சக்தியாக உங்கள் வாழ்க்கையில் தீப யோகம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தீயை அளிக்கும் மொழியாக உங்களுக்கு வரப்போகுதுங்க. மேசராசி இருட்டை விட்டு வெளியே வரப்போகிறீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற இருட்டாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் இருண்டு போன நிலையாக இருக்கட்டும், யோகம் அதை மாற்றுது. ஸோ மேசராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் பண்ணுறியா, உத்தியோகம் பண்ணுறியா, குடும்பம் எப்படி இருக்கும், கல்வி எப்படி இருக்கும், உங்கள் திறமைகள் எப்படி இருக்கும், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும், உங்கள் நம்பிக்கை எப்படி இருக்கும், இப்படி ஒட்டு மொத்தமாக எல்லா விதமான கேள்விகளுக்குமே நான் பதில் சொல்கிறேங்க. மண்ணில் புதஞ்சு போன விதை இப்போ முளைச்சது போல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இப்போ பலன் கிடைக்க போகுதுங்க. முடிஞ்சால் நான் மண்ணோட மண்ணாக போயிட்டா நான் என்ன செஞ்சாலும் அட அட பாழாக போகுதுடா அப்படின்னு சொன்னீங்க. அந்த பாழாக போனதை எல்லாமே இப்போ உங்களுக்கு பலன் தரப்போகுதுங்க.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையுமே உங்களுக்கு நடக்க போகுதுங்க. எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாமே கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ பலன் தரப்போகுது. முதல்ல தொழில் பண்ணுறீங்க. பத்தாம் பாவத்தில் குருவோட பார்வை விழறதுனால புதிய பொறுப்புகள், பதவிகள், வெளிநாட்டு வாய்ப்புகள், தாமதமான வளர்ச்சியில் வேகம் நடக்குங்க. அதிகாரி கிட்டேருந்து பாராட்டு வரும். இது வந்து உத்தியோகத்தில் பொருந்துங்க. தனியார் தொழிலில் இருங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருங்க, ஆனால் சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பணம், பொருளாதார பலன். சூரியன் ஒளியையும் குருவோட வளர்ச்சியும் குறிக்குது. இது ரெண்டும் இணையிறதுனால பணத்தில் பெரும் பெருக்கம் வரப்போகுதுங்க. சொத்து, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் மறையுது. சேமிப்பு பல மடங்கு உயரப்போகுதுங்க. குடும்ப அமைதி, நாள் பிரிவுகள், சண்டை சச்சரவு எதுவுமே சரியாக இல்லை. வீட்டில் நிம்மதிக்கு இடமே இல்லை. எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கலை, திருமணம் நடக்கலை, எதை தொட்டாலும் தடையாக இருக்குது, எதை தொட்டாலும் சண்டை சச்சரவாக வருது. இது எல்லாத்துக்குமே மாற்றம் வருதுங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. வீட்டில் மகிழ்ச்சி, ஒற்றுமை, பாசம் பெருகுங்க. இல்லம் முழுவதும் மங்களம் நிறைந்ததாக மாறப்போகுது. அடுத்தது கல்வி, திறமை, மாணவர்கள் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு, உங்களுக்கு படைப்பாற்றல், அறிவாற்றல் பல மடங்கு உயரப்போகுதுங்க. குறிப்பாக நான் வந்து அரசாங்க உத்தியோகத்துக்கு படிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்படி வாழ்க்கை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றின்னு நான் சொல்லிட்டேங்க. அரசாங்க உத்தியோகம் என்ன, அரசியல்வாதியாக இருந்தால் என்ன, எல்லாத்துலேயுமே தூள் பறக்க போகுதுங்க. சிறப்பாக இருப்பீங்க. நீங்கள் நினச்சது எல்லாமே கைகூடி வரும். உங்களுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில கூட இருந்திருப்பீங்க. மன அழுத்தம், தனிமை, தைரியமே கிடையாதுங்க. ஆனால் இப்போ புதிய நம்பிக்கை, உற்சாகம், தெளிவு உருவாகுது. என்ன பண்ணாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு கிளியர் கட்டாக இருக்குங்க. இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் வாழ போகிறீங்க. இன்னும் சொல்லப்போனால் கடந்த ரெண்டு மூணு வருஷம் மேச ராசிக்காரர்களுக்கு வந்து பல தடைகளை அனுபவிச்சிருப்பீங்க, தாமதங்களை அனுபவிச்சிருப்பீங்க, நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த யோகம் அப்படிங்கிறது ஒரு அரிசியை தூக்கி நீங்கள் கையில் பிடிச்சாலும் சரி, அது பொன்னாக மாறக்கூடிய காலம். முன்னாடி நான் சொன்னேன், நீங்கள் மண்ணில் போட்ட விதை மாதிரி முளைக்கக்கூடிய காலங்க. சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு, சிலருக்கு அரசாங்க பதவி, சிலருக்கு திருமண நிச்சயம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பம். அது எப்படி பார்க்கறது தெரியுமா? நீங்களே உங்கள் வாழ்க்கையில் புதிய பக்கம் திருப்புற மாதிரி இருக்குங்க.
இதில் குறிப்பாக மேச ராசி ஆண்களுக்கு தொழிலில் புதிய உயரம் தொட போகிறீங்க. குடும்பத்தில் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. வெளி வட்டாரத்தில் பேரு புகழோட பெரிய பதவிகளுக்கெல்லாம் உண்டானவர்கள் நீங்கள். நண்பர்கள்கிட்ட நல்ல செல்வாக்கு இருக்கும். பெண்களுக்கு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி பெரிய பெரிய மரியாதை மாலை அந்த மாதிரி கிடைக்குங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் முன்னேற்றம், பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைகளினுடைய வெளிநாட்டு வாழ்க்கை அப்படி போகுங்க. தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகமாகுது. மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி, கல்வியில் வெளிப்படையான உயர்வு. இதில் தொழிலாளர்கள் ஒருத்தன் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை விட சம்பளம் உயர்வாக பெறதுக்கான வாய்ப்பு. வணிகத்தில், வியாபாரத்தில், தொழிலில் பெரும் லாபம் கிடைக்குங்க. இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்கோங்க. இந்த மேச ராசிக்கு ஏழு அதிர்ஷ்ட பலன்கள் சொல்கிறேங்க. பதவி உயர்வு மற்றும் அதிகாரம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்த மாதிரியே மேல் தளத்துக்கு போக போகிறீங்க. முக்கிய பொறுப்புகளை ஏற்க போகிறீங்க.
அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேச ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேச ராசி சமாதானத்தையும் அமைதியையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு இடத்துலையும் செஞ்சு முடிக்கிற சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து மாற மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற மேச ராசிக்கு சனி பகவானினுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆரம்பங்கிறது வெறிய சனியாகவும் தொடங்குச்சு. என்னதான் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்தாலும் அது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேசத்துக்கு உள்ளுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்போ தான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட பெருசாக எந்த மாற்றமும் இல்லைப்பா, தெய்வமே என்னை விட்டுருங்கிற மாதிரி பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேசம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்து ஏழரை சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரய சனி தொடக்கமாக இருக்கட்டுங்க, சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா? அதில் ஒரு மாற்றமாக ரொம்ப பயப்படாதீங்கப்பா வந்துடுறேன் அப்படிங்கிறத வாத்தியார் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அந்த சமயத்தில் பிரின்ஸ்பால் கிட்டேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார்னு சொல்லிட்டேன். அந்த சமயத்தில் நம்மளை அடிக்கிறதை விட்டுட்டு அந்த வாத்தியார் வந்து நம்ம கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே போல் நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவருடைய பீரியட் முடிஞ்சிட்டா எப்படிங்க இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் மேசராசிக்கு கை கொடுக்க போகுது.
அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே நிகழப்போகுதுங்க. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுது. இந்த சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதிராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேச ராசிகளுக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குங்க, வியப்பாகவும் இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னது தான். நிறைய விஷயங்கள் ரெடியாக இருக்கிற நேரத்தில் ஒருத்தரை வந்து நம்மளை காப்பாற்றி விட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதன் காரணமாக மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஏதாவது இப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சனீஸ்வர பகவான் மீன ராசி பெயர்ச்சி அறிஞ்சிருக்காரு. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் மீன ராசியில வக்ரமாக போறாரு. சனி பகவான் மீன ராசியில நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் நேரடியாக மீன ராசிக்கு திரும்ப போறாரு. வக்ரம்னா என்னங்க? பின்னாடி நோக்கி நகரக்கூடியது. ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் அவர் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீடு தேடி ஒரு திருட வந்து திருட வந்துட்டான். ஆனால் அந்த திருட வந்த திருட என்ன பண்ணுறான், பதட்டத்துலேயும் பயத்துலேயும் மற்ற இடங்கள் எல்லாம் திருடன தங்கோ வயிறோ வைடூரியோ பெரிய பெரிய பண மூட்டைகள் எல்லாம் அவங்க வீட்டில் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு இந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க, உஷாராக இருந்துட்டா போதும். இதன் காரணமாக இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சியினால மேச ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பணவரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. வணிக ரீதியாக நிலைமைங்கிறது வலுவாக இருக்க போகுதுங்க. இதே மாதிரி உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நினச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதோட தைரியம் வந்து அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில் இருக்கீங்களா, தனியாக அரசாங்க உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். அரசு அதிகாரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாக வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்துல எல்லாம் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் முயற்சிகள் வந்து பலிக்குங்க.
தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தமாக சனி பகவானினுடைய அருள் பெற்று மேசம் சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களில் கொஞ்சமாக தான் இப்போ பார்த்துருக்கோங்க. விரிவாக பார்க்கலாம். முதல்ல மனசில் வந்து குழப்பம் சூழ்ந்துட்டே இருக்குது. ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்கள் குழப்பத்துக்கு பிறகு மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இப்போது பலன் கொடுக்க போகுதுங்க. மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு மனசில் தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்களோட மனசை வந்து துல்லியமாக அறிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக போகுதுங்க. மாற்றங்கள் நிறைய வரப்போகுது. இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கேஸை போட்டு இழுத்துட்டு இருந்தவங்க அந்த வழக்குகளில் உங்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவாங்க. உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி வந்து வலுவாக இருக்கும். ரொம்ப நியாயக்காரங்கப்பா இவங்க, நியாயத்தையும் தர்மத்தையும் அந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நியாய மட்டுமே பேசக்கூடியவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர போகிறீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க, கிடைக்க போகுது. தடைப்பட்டிருந்த பயணங்களை இப்போ மேற்கொள்வீங்க. நெருங்கிய உறவுக்காரங்க நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த விரோதங்கள் மறையுது, முன்னேற்றங்கள் உண்டாகுது. நண்பர்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்க இந்த பயிற்சியின் மூலமாக நிறைய உறவுகள் வந்து கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவிசாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை வந்து உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். அதே நேரம் வந்து யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பாருங்க, நட்பை மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோவப்படாமல் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க. மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றி அடைவீங்க. கூட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி புதுசாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது சமயம் வந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. கட்சி தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க.
சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்க போகுது. நண்பர்கள் மூலம் எதிரிகள் கிட்ட எல்லாம் வந்துட்டு ஓட விட்டுருவீங்க. அதே போல் பேச்சுக்களால் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்குங்க. கடினமாக உழைப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சகல வித்தகங்கள்லையுமே சௌபாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கள் கிட்ட அன்பு அதிகமாகுது. உறவுக்காரங்கள் அவங்கள அனுசரித்து போவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. ஆரோக்கிய சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பவும் சரிங்க, பேசும்போது நிதானம் ரொம்பவே தேவை. மாணவ மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் சரி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யணுங்க. படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கணும். அதே போல் உங்கள் பெற்றோர் சொல்கிறதையும் ஆசிரியர் சொல்கிறதையும் கேட்டு நடந்துக்கோங்க. நிறைய இடத்துல நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து முடிவு பண்ணுங்க. அதிர்ஷ்டத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத மட்டும்தான் சனீஸ்வர பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்தது பதினோரு வயதான பெண்மணிகளாக இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்துலேயும் அக்கறைங்களும் தேவைங்க. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுட்டா போதும், அதையும் செஞ்சிடலாம். திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்லபடியாக வரன் அமையும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அடுத்தது பனிரெண்டாவது அலைச்சல் இருந்தாலுமே பின்னாடி நல்ல பலன்கள் உண்டாகும். நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் கஷ்டத்தை